வெற்றி வாழ்க்கை வாழ விரும்புகிற நீங்கள் இந்த 3 மந்திரத்தை சொல்லிடணும் அடிக்கடி. அதுதான் வெற்றி வாழ்க்கையினுடைய ரகசியம். என்னன்னது?
மன்னிப்பு,
மன்னிப்பு, அன்பு செய்யறது, ஆசீர்வதிக்கிறது.
அன்பு ஆசீர்வதிக்கிறது.
Praise the Lord. புருஷன் தப்பு செஞ்சாருன்னா என்ன செய்யக்கூடாது? அம்மாட்ட போய் சொல்லக்கூடாது, மாமியார்ட்ட சொல்லக்கூடாது. மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும், அன்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பிரைஸ் சொல்ல முடியுமா? அதானே எங்க தலையெழுத்து பொறுத்துக்கிறோம். அல்லேலூயா. ஆமா, தூய ஆவி உங்க வீட்டுக்குள்ள இருப்பார். நீங்க அன்பு செய்யும் போது, மன்னிக்கும் போது, ஆசீர்வதிக்கும் போது தூய ஆவி உங்ககிட்ட அசைவாடி கொண்டே இருப்பார். திரும்ப திரும்ப உங்களை அடிக்கிறாங்க, திரும்ப திரும்ப நீங்க அன்பு செய்யணும், திரும்ப திரும்ப ஆசீர்வதிக்கணும், திரும்ப திரும்ப மன்னிக்கணும். இதுதான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சோதனை களம். மாமியார, மருமகளை, அம்மாவை, சின்னம்மாவை, பெரியம்மாவை, ஊர்க்காரவங்களை, முக்கியமான ஆளை, சண்டையே போட்டுக்கிற ஆளை, நம்ம பேரை கெடுத்துக்கிட்டே இருக்கிற ஆளை அன்பு செய்யணும், மன்னிக்கணும், ஆசீர்வதிக்கணும். பிரைஸ் அல்லேலூயா. அது முடியுமா? அதை முடியுமா? முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க தான் புனிதர். உங்க பிள்ளைங்க, உங்க பேர பிள்ளைங்க எல்லாம் உங்களை பார்த்து சொல்லுவாங்க ஒரு நாள், எங்க அம்மாச்சி, எங்க ஐயா, இந்த சிஸ்டர்லாம் எங்களுக்கு இருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த சிஸ்டர் அவங்க எப்படி புனிதமா இருந்தாங்க தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆளை மன்னிச்சிருவாங்க தெரியுமா, எவ்வளவு பெரிய துரோகியை எங்க சிஸ்டர் மன்னிப்பாங்க தெரியுமா, அவங்கள்ட்ட போய் நின்றோம்னா அவங்க எவ்வளவு கவலையோடு இருந்தா கூட எந்திரிச்சு சிரிச்ச முகத்தோட எங்களை அன்பு செய்வாங்க தெரியுமா, கடுகடுன்னு எங்களை பேசி நாங்க பார்த்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்ல வைக்கணும். பிரைஸ் அல்லேலூயா. இப்ப சிஸ்டரை பத்தி எனக்கு தெரியாது. நேற்று விசாரிச்ச போது செசி சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான். சிஸ்டர் வந்ததுலேருந்து எங்களுக்கு தியானங்கள் நடக்குது, ஜபங்கள் நடக்குது, எங்களை நல்லா கவனிக்கிறாங்க, எங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பிரைஸ் அல்லேலூயா. கைதட்டி உங்களுக்கு ஒரு பாராட்டு. உண்மையா சொல்றேன், நற்செய்தியாளர் என்பவர் அவருடைய பணி இதுதான். நம்மளை ஃபர்ஸ்ட் யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க, போக போக நம்மளை புரிஞ்சுக்கிடுவாங்க. நாம இந்த உலகத்துல சாவை அழிக்க பிறந்தவர்கள். இந்த உலகத்துல சாவை அழிக்க பிறந்தவர்கள். நான் ஆண்டவர் இது ஜெபம்.
அப்புறம் 4 மணிலேருந்து
நான் வீட்டை விட்டு கிளம்பி 36 மணி நேரம் ஆச்சு.
அண்ணா, மேரேஜ் ப்ளவுஸ் என்கிட்ட இருக்கு, நான் கொண்டு போய் கொடுக்கணும்.
இந்த ஒண்ணே ஒண்ணு.
4 மணிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. வீட்டை விட்டு கிளம்பி 3 நாள் ஆச்சு.
வியத்தகு செயல்களை செய்பவரே,
வியத்தகு செயல்களை செய்பவரே,
உன் செயல்களை நான் அறிவேன்.
உன் செயல்களை நான் அறிவேன்.
எவருமே பூட்ட முடியாத
எவருமே பூட்ட முடியாத கதவை
கதவை உன் முன் திறந்து வைத்திருக்கிறேன்
உன் முன் திறந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே,
என்று சொன்ன ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து
இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து எங்களையும் இந்த தேசத்தையும் உலகத்தையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே,
எங்களையும் இந்த தேசத்தையும் உலகத்தையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த வாக்குறுதி அளிப்பதற்கு
இந்த வாக்குறுதியை அளிப்பதற்கு உதவி செய்த குடும்பங்களையும் தனி நபரையும் சகோதரர்களையும் ஆசீர்வதியும்.
உதவி செய்த குடும்பங்களையும் தனி நபரையும் சகோதரர்களையும் ஆசீர்வதியும். இவர்கள் தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
இவர்கள் தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
இவர்கள் குடும்பங்கள் செல்வங்களால் நிரம்பட்டும்.
எங்கள் குடும்பங்கள் செல்வங்களால் நிரம்பட்டும்.
மன அமைதியால் நிரம்பட்டும்.
மன அமைதியால் நிரம்பட்டும்.
இறை ஆசீரால் நிரம்பட்டும்.
இறை ஆசீரால் நிரம்பட்டும்.
இயேசுவின் நாமத்திலே கொடுத்த மக்கள் அனைவருக்கும்
இயேசுவின் நாமத்திலே கொடுத்த மக்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும்.
ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
மிகவும் நன்றி எல்லாருக்கும். Praise the Lord. சென்று வாருங்கள்.